நம்ம இந்த வீடியோவில் krishna jayanti special ரெசிபியாக ஒரு கப் அவல் வைத்து நாவில் வைத்ததும் கரையக்கூடிய அளவுக்கு ஒரு டேஸ்டான அருமையான சுவையில் பஞ்சு போல சாஃப்டான அவல் பர்ஃபி ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதை செய்யறதுக்கு பாகுபதம் அவசியமே கிடையாது. ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபியை செய்யறதுக்காக பேனில் 250 ml கப்பால் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை கெட்டி அவல் சேர்த்துட்டு மிதமான தீயில 2 நிமிஷத்துக்கு இந்த அவலை நல்லா வறுத்துக்கணும். நீங்க வெள்ளை அவலுக்கு பதிலாக சிகப்பு அவல் சேர்க்கறதா இருந்தாலும் சேர்க்கலாம், கெட்டி அவலுக்கு பதிலாக நைஸ் பேப்பர் அவல் சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். இப்போ நம்ம சேர்த்திருக்கக்கூடிய அவல் நல்லா மொறுமொறுப்பா இது போல நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே வேற ஒரு தட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இந்த அவல் நல்லா முழுமையா ஆறுனதுக்கு அப்புறமா ஈரப்பதம் இல்லாத மாதிரி இருக்கிற ஒரு மிக்சி ஜார் கப்ல இந்த அவலை டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட 10 முழு முந்திரி சேர்த்துட்டு கூடவே வாசத்துக்காக 2 முழு ஏலக்காய் சேர்த்துட்டு துளி கூட தண்ணீர் சேர்க்காம இதை நல்லா முடிஞ்ச அளவு உங்களால எந்த அளவுக்கு நைஸா அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு இது போல அரைச்சிக்கணும். நீங்க எந்த அளவுக்கு நைஸா அரைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஸ்வீட் நல்லா சாஃப்டாவும் இருக்கும், டேஸ்டாவும் இருக்கும். இப்போ இந்த ஸ்வீட்டோட தித்திப்பு சுவைக்காக அவல் அளந்தோம்ல அந்த கப்பால அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு இப்ப மறுபடியும் இதுல துளி கூட தண்ணி சேர்க்காம மறுபடியும் உங்களால எந்த அளவுக்கு நைஸா அரைக்க முடியுமோ இது போல அரைச்சிட்டு அரைச்ச இந்த பவுடரை வேற ஒரு அகலமான பாத்திரத்துல சேர்த்துக்கோங்க. நான் இதுல முந்திரி மட்டும் தான் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு விருப்பம்னா ஹெல்த்தியான ட்ரை நட்ஸ் உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இது கூட எக்ஸ்ட்ராவா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துட்டு நல்லா ஈவனா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பால் பவுடர் சேர்க்கறது முற்றிலும் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு பிடிச்சா சேர்த்துக்கோங்க, தேவையில்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை சேர்க்கும் போது இந்த ஸ்வீட்டோட டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதற்காக மட்டும்தான் பால் பொடி சேர்த்து மிக்ஸ் பண்றோம். இப்போ இதுல 1/4 கப் அளவுக்கு திக்கா காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டு சப்பாத்தி மாவு போல கன்சிஸ்டன்சிக்கு இதை இப்ப நம்ம பசஞ்சு ரெடி பண்ணிக்க போறோம். நான் இந்த ஸ்வீட்டோட தித்திப்புக்காக இதுல சர்க்கரையை சேர்த்திருக்கேன். உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்க்கறதுல விருப்பம் இல்லைன்னா வெல்லம், அப்படி இல்லைன்னா கல்கண்டு, இது ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு பொடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா மெஷர் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரையை சேர்த்தும் இந்த ஸ்வீட்டை தாராளமா செய்யலாம். இப்ப பாருங்க, மாவை இது போல சப்பாத்தி மாவு போல பிசைஞ்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா இதுல ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு மறுபடியும் இந்த மாவை நல்லா ஃபைனா கலந்து விட்டது மாதிரி இது போல பிசைஞ்சுக்கோங்க. நெய் சேர்த்ததுக்கு அப்புறம் மாவை பிசைஞ்சோம்னா மாவு கையில கொஞ்சம் கூட ஒட்டாதபடிக்கு நல்லா ஸ்மூத்தான டெக்ஸ்சருக்கு வரும். நெய் சேர்த்து செய்யறதுனால ஸ்வீட் நல்லா வாசமாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவை இது போல சாப்பிடக்கூடிய பிளேட்டை கவிழ்த்தி போட்டுட்டு இந்த பிளேட்டுக்கும் மேல கொஞ்சமா நெய், அப்படி இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துட்டு இது போல நல்லா கிரீஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி செய்யறதுனால ஸ்வீட் இதுல ஒட்டாம ஈஸியா ரிமூவ் ஆகி வெளியில வரதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ இது மேல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவை வச்சுட்டு நல்லா அழுத்தம் கொடுத்துட்டு நல்லா சமன்படுத்திட்டு ரொம்ப தின்னாவும் இல்லாம ரொம்ப திக்காவும் இல்லாத போல நல்ல ஒரு மீடியம் சைஸ் கனம் உள்ள சப்பாத்தி போல இந்த மாதிரி திரட்டிக்கோங்க. அடுத்ததா நான் என்கிட்ட இருக்கிற இந்த போல குக்கி கட்டரை வச்சு நான் இதை இப்போ ஸ்வீட்டை பீசஸ் போட போறேன்.
உங்ககிட்ட இந்த மாதிரி குக்கி கட்டர் இல்லைன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய நைஃபை யூஸ் பண்ணி உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்ஸில் இந்த ஸ்வீட்டை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, குக்கி கட்டர் வச்சு கட் பண்ணதுனால இந்த ஸ்வீட் அழகான ஷேப்க்கு கிடைச்சிருக்கு. குக்கி கட்டருக்கு பதிலாக வாட்டர் பாட்டிலோட கேப் இருந்தால் கூட நீங்கள் அதை ப்ரெஸ் பண்ணி கூட ரவுண்டு ஷேப்க்கு கூட நீங்கள் இந்த ஸ்வீட்டை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எந்த ஷேப்ஸில் கட் பண்ணணும் அப்படின்றது நம்மளுடைய சாய்ஸ் தான். நான் இந்த மாதிரியான ஷேப்ஸ்க்கு இந்த ஸ்வீட்டை நல்லா அழகாக இது போல் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ கட் பண்ணது போக பாக்கி மீதமாக இருக்கிற இந்த மாவை மறுபடியும் நல்லா ஒன்றா சேர்த்து பிசைஞ்சிட்டு மறுபடியும் இதே போல வடிவங்களை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாக்கி எந்த அளவுக்கு மாவு மீறுதோ அந்த அளவு வரை இந்த ஷேப்ஸை நம்ம மறுபடியும் மறுபடியும் தயார் செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு பாகுபதம் அவசியமே கிடையாது. ஸோ பிகினர்ஸ் கூட இந்த ஸ்வீட்டை ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். குறிப்பாக கிருஷ்ண ஜெயந்திக்கு அவல் வைத்து ஏதாவது ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்வோம். அப்படி நீங்க செய்யணுன்ற பட்சத்தில் இந்த ஸ்வீட்டை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம வீட்டு குழந்தைகள் கூட இந்த ஸ்வீட்டை ரொம்ப விருப்பமா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் எடுத்திருக்கக்கூடிய மெஷர்மெண்ட்டுக்கு எனக்கு இந்த அளவிலான அவல் பர்ஃபி கிடைச்சிருக்கு. நீங்களும் வர்ற கிருஷ்ண ஜெயந்திக்கு கண்டிப்பா இந்த அவல் பர்ஃபியை உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. ரொம்பவே டேஸ்டாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம super kitchen சேனலையும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.